இதெல்லாம் தப்பி தவறி கூட chatgpt, Gemini மாதிரி எந்த ஒரு ஏஐ கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட ஃபுல் நேம், அட்ரஸ், ஐடி ப்ரூஃபான Aadhaar, voter ID, driving licence, PAN card இந்த மாதிரி எந்த ஒரு ஐடி ப்ரூஃப்மே ஷேர் பண்ணக்கூடாது. ஃபினான்ஸ் சம்பந்தமான credit card, debit card, account details, net banking details, லாகின்க்கு தேவையான செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், உங்களுடைய தேவைகள், இது எதையுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளம், பக்கத்து வீட்டில் நடக்கக்கூடிய ப்ராப்ளம், ஃப்ரெண்டு வீட்டில் நடக்கக்கூடிய ப்ராப்ளம், இந்த மாதிரி ஃபேமிலி சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகளையுமே ஷேர் பண்ணாதீங்க. இதுலையும் குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள், அதோட ட்ரீட்மெண்ட் ஹிஸ்டரி, நீங்க எடுத்துக்கிற மெடிசன்ஸ், இதையும் ஷேர் பண்ணாதீங்க. இதை விட முக்கியமா நீங்க வெளியே தெரியாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய சில ரகசியங்கள், இதையும் ஏஐ கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. சிம்பிளா சொன்னா எதெல்லாம் பப்ளிக்கா வெளியில சொல்லக்கூடாதோ அதெல்லாமே ஏஐ கிட்டையும் சொல்லக்கூடாது. எதுக்காகனா நீங்க கொடுக்குற இந்த டேட்டாவெல்லாம் வச்சு ஏஐ உங்களை வச்சு பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதை தாண்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளம், லீகல் இஷ்யூஸ் அப்படின்னா கூட நீங்க ஏஐ கிட்ட சொன்ன உண்மையெல்லாம் கூட கவர்மெண்ட் ஈஸியா வாங்க முடியும். அதனால தான் சொல்றேன், எல்லாத்தையுமே ஏஐ கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அவ்வளோதான். வரட்டா?